அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் காயத்ரி சரவணன். வந்து அப்பா சிவனை நம்ம அடைவதற்கு நம்ம என்ன செய்யணும், அப்பா சிவ ஒளியை வந்து நம்ம பெறுறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அப்பா சிவ ஒளியை நம்ம பார்க்குறதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத பார்ப்போம். ஒரு எளிமையான ஒரு ஒரு பவர், அதே அதே நேரத்தில் பவர்ஃபுல்லான ஒரு மெடிடேஷன் தான் பார்க்க போகிறோம். தியானத்தை தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த மாதிரி தியானத்தை பண்ணி பண்ணி அப்பாவோட சிவ ஒளியை வந்து நான் பார்த்தேன். அப்பாவும் நம்ம கூட பேசுவார். ஒவ்வொரு இந்த ரெகுலராக பண்ண பண்ண அப்பா நம்ம கூட பேசுவார், நம்ம கைட் பண்ணுவார். அப்படி கைட் பண்ணுற நேரத்தில் இந்த என்ன அடுத்த வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்பா அப்பாட்ட கேட்டேன். அப்பா வந்து இந்த பற்றி போடு அப்படின்னு சொன்னார். அப்பா சொன்னதை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நீங்களும் டெய்லி ரெகுலராக பண்ணுங்கள். உங்கள் வாழ்வே வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும். அது என்னன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே, ப இதில் வந்து முக்கியமான தகவலெல்லாம் நான் சொல்கிறேன். நான் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறணும். இந்த உலகத்துக்கு எல்லாம் எல்லோரும் பயன்பெறணும். எல்லோரும் அப்பா சிவனோட அருளை பெறணும், சிவனோட ஒளியை பெ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது இது வந்து நம்ம உற்றுநோக்கு தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா விளக்கு தியானம்னு சொல்லுவாங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லானது, ஆனால் எளிமையான தியானம் தான். அதாவது என்னென்னா, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கங்க. அகல் விளக்கில் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு பிளேஸில் உட்காந்துக்குங்க. அதாவது தெற்குலேருந்து வடக்கு நோக்கி உட்கார மாதிரி உட்காந்துக்குங்க. தரையில் உட்காந்தா ஒரு கிளாத்தை விரித்து உட்காந்துக்குங்க. முதுகு தண்டு நேராக இருக்கணும். சின்முத்திரையை வச்சு நேராக உட்காந்துக்குங்க. உங்கள் கண்களுக்கு நேராக அந்த விளக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது ஒரு டேபிள் மேலேயோ இல்லை ஒரு சேர் மேலேயோ அந்த விளக்கை வச்சுக்குங்க. உங்கள் கண்கள் நேராக பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த ஒளியவே பார்த்துட்டு இருங்க. அந்த விளக்கின் ஒளியவே பார்த்துட்டே இருங்க. உங்கள் கண்கள் மூலமாக உங்கள் நெட் உங்கள் புருவ மத்திய இருக்குல்ல, அது மூலமாக அந்த விளக்கை பார்க்குற மாதிரி நினச்சிக்கோங்க. அந்த விளக்கு ஒளி ஒளியை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. கண்கள் வந்து கண்ணெல்லாம் எரியிற மாதிரி இருக்கும். கண்கள்லேருந்து தண்ணி வரும். அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. கண்கள் கண்கள்லேருந்து தண்ணி வர வர உங்கள் கர்ம வினைகள்லாம் கரையுதுன்னு நினச்சிக்கோங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. இதே மாதிரி நம்ம ரெகுலராக ப செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் பல அற்புதமான பலன்களை நம்ம பெறலாம். அற்புத சக்திகளை பெறலாம். சிவ ஒளியை நம்ம பெறலாம். இப்போ அதை வந்து இப்போ அப்படியே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த ஒளியவே பார்த்துக்கிட்டே இருங்க. விளக்கின் ஒளி இருக்கும்ல, அதை பார்த்துக்கிட்டே இருங்க. அதாவது அந்த எப்படின்னா, அந்த விளக்கின் ஒளி தான் அப்பா சிவன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்பா சிவன் வந்து அந்த ஒளி வடிவத்தில் இருக்கார். அப் அந்த ஒளியை வந்து நம்ம நமக்குள்ளே கொண்டு வரோம். அப்பா சிவனை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த ஒளியை வந்து அப்படியே நமக்குள்ளே நம்ம புருவ மத்தியில் அப்பா சிவன் வந்து வராரு, அந்த ஒளியை பார்க்க பார்க்க அப்பா சிவன் வந்து நம்ம புருவ மத்திக்குள்ளே வராரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம இதை பண்ணிக்கலாம். அப்பா சிவன் தான் இருக்காரு அந்த ஒளி வடிவத்தில், அப்பா சிவன் நம்ம புருவ மத்திக்குள்ளே வராரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் உங்கள் கண்களை மூடி அப்படியே அந்த ஒரு புருவ மத்தியில் அந்த ஒளியை பா அப்படியே பா பா பார்த்து பார்த்துக்கிட்டே இருங்க. அப்படியே ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அந்த ஒளி தெரியாது, இதாகாது. ஆனால் தெரியும், லைட் லைட்டாக தெரியும். நீங்கள் அந்த விளக்கை பார்த்த ஒளி வந்து அப்படியே கண்ணு கண்களை மூடினோடனே அந்த ஒளி தெரியும். அதுக்கப்புறம் நாளடைவில் இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் டெய்லியும் செய்ய அப்பாவோட ஒளி தெரிய ஆரம்பிக்கும், சிவ ஒளி தெரிய ஆரம்பிக்கும்.
நீங்கள் வந்து அப்படியே செய்ய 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 அந்த
அப்படியே பிரகாசமாக ஒரு ரெட் கலரில் சுற்றி நல்லா அப்புறம் அந்த மாதிரி தெரிய ஆரம்பிக்கும், அப்படியே தெரிய ஆரம்பிக்கும். அதே இப்போ சிவன் ஒளியை வந்து நீங்கள் பா பார்ப்பீங்க. அப்பாவோட சிவன் அருள் வந்து உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அப்பா வந்து உங்கள் கூட ஒவ்வொரு நிமிஷமும் பேசுவார். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் அப்பாட்ட கேட்பீங்க, அப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவார். உங்கள் கூடயே இருக்க இருப்பதான் நீங்கள் உணர்வீங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இந்த தியானத்தை நீங்கள் சிம்பிளான தியானத்தை செஞ்சு பாருங்கள். எது டவுட்னாலும் கேளுங்க. அனைவருக்கும் சிவனருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.